எங்கள் வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனால் நான் தூங்கவே இல்லைங்க. நான் தான் கேக் செஞ்சிட்ருக்கேன். மணி கரெக்டாக பன்னெண்டாவது, பன்னெண்டு மணிக்கு தான் கேக் செஞ்சிட்ருக்கேன். மற்ற நேரத்துலாம் என்னம்மா பண்ண, பன்னெண்டு மணிக்கு உட்காந்து செஞ்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இது சடனாக தான் ஆர்டர் வந்துச்சு, அதனால தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்து கால் வந்துச்சு. சிஸ்டர் எனக்கு ஒரு ரிக்வஸ்ட், நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னோடய ஒய்ஃப் வந்து நாளைக்கு இந்தியா வராங்க, அவங்களுக்கு நீங்கள் பிளாண்டி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து என்னோட ஹஸ்பண்ட் ஊருக்கு போகிறாங்க, என் ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வராங்க இப்படி தான் சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒய்ஃப் வந்து ஊருக்கு போயிட்டு வருவாங்கன்ட்டு யாரும் ஆர்டர் பண்ணது கிடையாது. அவங்க ஃபாரினில் இவ்வளோ வருஷமாக இருந்துட்டு இப்போ தான் வந்து இந்தியா வராங்க போல். அதுவும் நம்ம வீடியோ வந்து ரெகுலராக பார்த்து அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லியிருக்காங்க. அவங்க சர்ப்ரைஸாக இந்த ஆர்டர் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கேக் செய்ய பார்த்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. என்ன ஒன்று கொஞ்சம் முதுகு வலி தான். அந்த முதுகு வலிலாம் இதுக்கு ஈடாகுமான்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருக்கேன் நான். அந்த சிஸ்டர் சொல்லுவாங்க, இந்தியா வந்தால் கண்டிப்பாக நான் ஆர்டர் பண்ணி உனக்கு கொடுக்குறேன், நீ சாப்பிட்டு பாரு, எனக்கு தெரியும் அவங்க சூப்பராக செய்வாங்கன்னு சொல்லிட்டு தான் சொன்னால். ஆனால் நானே ஆர்டர் பண்ணி அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் நாளைக்குன்னு சொல்லியிருக்கா.